இறங்க போலீஸ் இறக்குங்க. நில்லு நில்லு ஒரு நிமிஷம். உட்காருனா கேட்க முடியாதா? நிறுத்திட்டு போயிரு அப்புறம்.
அண்ணே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சிறப்பு பரிசு புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் பரமசிவம் சிறப்பு பரிசு.
ஏய், மாடு நிறுத்தி என்ன என்ன சிறப்பு மைக்க புடிங்கி நின்று அப்படியே.
அண்ணே கொஞ்சம் பேசாதீங்க, ஆர்டிஓ மேடம் நிறுத்தி சொல்லியிருக்காங்க. கார்த்தி என்ன கொஞ்சம் அவுக்கணும்னு சொல்றாங்க, அவுக்காதீங்க.
ஏய் ஏய் தூசாடி எடுத்தா ஏய் இதுக்கு பாரு.
இந்தாப்பா தம்பி, இந்த மாட்டை கூட்டிட்டு போ. ஏய், இந்த கயிறு வச்சிருக்கேன், மாட்டை கூட்டு போ.
ஆ பாத்தமட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு வெள்ளிக்காசு இந்த மாட்டுக்கு. எம் ஆர் அண்ணாதுரை பாத்தமட்டி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் எம் ஆர் அண்ணாதுரை ஒரு வெள்ளிக்காசு. புதுக்கோட்டை மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் பரமசிவம் அவர்கள் ஒரு சிறப்பு பரிசு.
அண்ணே இங்க ஆர்டிஓ மேடம் ஆஃப் பண்ண சொல்றாங்க, இங்க டென்ஷன் ஆகுறாங்க, நீங்க இங்க போய்
சாரி சாரி சாரி.
கொஞ்சம் ப்ளீஸ்ண்ணே.
எப்பா மாடை கூட்டு போ, மாடை கூட்டு போ, கயிறு போட்டு. ஏய், யாரு மாடு?
சார் கலெக்ஷன் பாயிண்ட்ல அந்த டாடா ஏசி கொஞ்சம் மூவ் பண்ணி அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார்.
மூணு நாளுக்கு மேல வந்தா பரிசு போடாதீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகா Super மாடு சூப்பர் மாடு சூப்பர் வீரர்.
Very good very good. விடாத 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 விடாத.
விட்டுறா விட்டுறா நல்லா புடி. ஆஹா ஆஹா தெரிக்க விடுறதுப்பா செங்கமல நாடே அவரு வீரர் வெற்றி பெற்றார்.
Very good very good very good.
கூட்டு தம்பி வா தம்பி வா தம்பி, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த படி
வாங்க வாங்க, பரிசு அள்ளி கொடுங்க.
அடுத்து முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
ஏய் டோக்கன் வாங்கினா கிளம்பு. ஏய் டோக்கன் வாங்கினா கிளம்பு.
விழா கமிட்டி சார்பாக ஒரு கிரைண்டர். அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
சார். அடுத்த பேர் ரெடி. வர்ணனையாளர் பூ சொன்னார், வர்ணனையாளர் பணியினை புடிங்கினார். எதற்கெடுத்தாலும் வர்ணனையாளர் புடிச்சு தொட்டு பாரு. அழகா அழகா ஆத்தரையத்தை தெரிவிக்க விடு. ஆஹா ஆஹா தெரிவிக்க விடுப்பா. அருமையான மாடு சூப்பர் மாடு. டைனிங் டேபிள் இவ்வளவு பேர்ல இருந்தா நல்ல பரிசு போட மாட்டாங்கப்பா. ஆமாப்பா கோச்சுக்காதீங்கப்பா. மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடுப்பா. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடு ஒரு கிரைண்டரு. கடுக்காக்காடு தொழிலதிபர் அண்ணன் பழனிவேல் வழங்கும் ரொக்க பரிசு. ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ அண்ணன் பழனியாண்டி மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு ரிட்டர்ன் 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 மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பிபிஎம் பெருமாள் மாடு ஒரு கிரைண்டரு. அண்ணன் கடுக்காக்காடு அண்ணன் பழனிவேல் வழங்கும் ரொக்க பரிசு ஒரு கிரைண்டர் விழா கமிட்டி சிறப்பா.
பரம்சம் வழங்கும் ஒரு
கடுக்காக்காடு தொழிலதிபர் அண்ணன் பழனிவேல் வழங்கும் ரொக்க பரிசு.
எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சொல்லுங்க.
மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அண்ணன் கடுக்காக்காடு டாக்டர் லயன்ஸ் கிளப் அண்ணன் கடுக்காக்காடு தொழிலதிபர்கள் ஒரு
.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் அழகடா அழகடா. சூப்பர் Maadu, சூப்பர் வீரர். கட்ட காலையை கொட்டை தம்பி புடிச்சு விட்டேன். விட்டுறாத நல்லா அப்படி இந்த ஒரு புடி மட்டும் சிரிச்சுக்கிட்டே புடிச்சு விட்டு மாடுபடி வீரர் வெட்டி போயிட்டார். விழா கமிட்டி சிறப்பு கே சிறப்பு வீரருக்கு என்ன போற போக்குல கிள்ளிட்டு போற ஏ பரட்ட தம்பி. மேலக்கோட்டை கணேசன் இருக்கு மாடு.
அவனு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சார். காவல்துறை இந்த கலெக்ஷன் பாயிண்ட கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். அழகடா அழகடா ஆத்தடியதை தெரிவிக்க விடுது. ஆனா கடுக்கா காடு தொழில் ஒரு பழனிவேலனை வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மங்கத்தூர்படி தொழிலதிபர் கணேசன் தேர்வு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு வாங்கிக்க. ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடியும். என்னங்க பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுற சூப்பர் Maadu. Maadu சூப்பர் Maadu. என்ன கொம்பு ரெண்டு இத்ததுன்னு இருக்கு. கொம்பு ரெண்டு வீச்சருவா. பக்கத்துல யார் வருவாங்க? Maadu சூப்பர் Maadu. வெற்றி பெற்ற எல்லைக்குடி தாண்டி தம்பி. அண்ணே சிவப்பு கலர் டி ஷர்ட், சிவப்பு கலர் டி ஷர்ட் பரிசு கொடுங்க. பின்னாடி Maadu, பின்னாடி Maadu தம்பி, பின்னாடி மாடுறா. மாங்குடி ஃபயர் சர்வீஸ் Maadu வெற்றி பெற்றது. பத்தாயிரம். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆத்தாடி பாகுபலி மாதிரி இருக்கீங்க. பாகுபலி Maadu வெற்றி பெற்றதுப்பா. இல்ல அது பொருள்.
மாட்டை வேகமா விடுங்க.
அண்ணே வேகமா வேகமா வருங்கண்ணே, வேகமா வருங்கண்ணே. சூப்பர் அருமையான மாடுங்க. ஆத்தாடி ஆத்து. யார் உள்ள இருக்கக்கூடாது தம்பி, பரிசு போட மாட்டா உள்ள இருக்கக்கூடாது, மண்ணில் அழியக்கூடாது தம்பி.
ஏ வெள்ளை சட்டை, ஏ வெள்ளை சட்டை, உனக்கு என்ன வேலை இங்க?
அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. அதை கொடுங்க, அதை கொடுங்க. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு சொல்லையில மட்டும் கொடுங்க.
ஏ மாட்டுக்கார அங்கிட்டு போ.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ரொக்க பரிசு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
மூணு அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. காலை உரிமையில எல்லாரும் வெளியில போங்க. காலை உரிமையில எல்லாரும் வெளியில போங்க. என்ன தம்பி மாடுபிடி வீரர் தம்பி, தம்பி என்ன தம்பி அவங்களா வர்றாங்க, அவங்களே சுத்துறாங்க, நீங்க பூரா மேலே இருக்கிறீங்க. செங்கிலி செங்கிலி ஆண்டவர் வீர விளையாட்டு பெரிய மாடுப்பா. Maadu வெற்றி பெற்றிருக்குப்பா.
ஆ சரி, மாட்டை ஓட்டுங்கப்பா, மாட்டை ஓட்டுங்கப்பா, மாட்டை ஓட்டுங்க, மாட்டை பத்தி விடுங்க.
Maadu வெற்றி பெற்றது. இதுக்கு என்ன பண்ணுவீங்க? இறக்கி விட்டா பிடிக்க சொல்ல முடியும். என்ன சொல்றது கேட்க மாட்டாங்க.
Maadu கொண்டு வர Jallikattu நடத்துற மாடுபிடி வீரர்கள்
மாட்டை பத்தப்பா, மாட்டை பத்த லேட் ஆகுது.
மாட்டுக்கு ஒரு கட்டிலுப்பா.
வேலையே இல்லை.
மாட்டுக்கு ஒரு கட்டில் ஒண்ணு. முன்னாள் அமைச்சர் சர்வா ரொக்க பரிசு ஒண்ணு.
ஏ தம்பி, அந்த கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போப்பா.
அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. ஆ ஓகே.
ஏ அந்த கைத்தை பிடிச்சி,
செங்காண்டவர் மாதிரியா செங்காண்டவர் மாதிரி முடிஞ்சபடி சிறப்பு பரிசு தொழிலதிபர் பழனி கொடுக்குறாரு. வாங்க புடி.
ஏய் மாட்டை பிடிச்சி கைத்தை பிடிச்சி இழுத்துறாங்க இதுவா?
அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கொடுக்குறாரு. மாட்ட புடியா, கிட்ட கிட்ட வந்து புடியா.
ஏ போதியா மா.
தோல்ல கை போட்டு தட்டுற மாதிரி தட்டி விட்டு வேகமா தட்டிட்டு போறாங்க.
பச்சை துண்டு வெளியில வா. ஏய் ஏய் வெளியில வா.
ஐயப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் படி. ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு டைனிங் டேபிள் வாத்தியாரு எல்லா ஆளும் இங்க இருக்கு.
துண்டு சுத்தாத துண்டு. ஏய்
ஒருத்தர் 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 மட்டும். அழகா அழகா விட்டுறா தம்பி. சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி. ஒரு படி மட்டும் தம்பி. வீரர் வெற்றி பெற்று தம்பி. நான் சொன்னதை விடணும். தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும்.
ஒரு ஆள் மட்டும் தம்பி. Maadu வெட்டி பெற்று மாடு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. ஒரு மிராசுக்கு வந்த Maadu மகேந்திரன் அண்ணன் மிராசுக்கு வந்த Maadu புதுக்கோட்டை மாவட்டம் ஆணை நகர் பாஸ்கர் மாடுப்பா.
ஏ துண்டு சுத்தாத, துண்டு சுத்தாத.
வர்ற மாட்டுக்கு ஆணை நகர் அண்ணன் பாஸ்கர் Maadu ஒரு கிரைண்டர். ஒருத்தர் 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 சக்கரை அண்ணன் கிட்டு வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. Maadu வெற்றி பெற்றிருப்பான். பழனி விளங்கும் ரொக்க பரிசு, ரொக்க பரிசு வாங்கிட்டு. கோவிலூர் அண்ணன் அருண் பிரதர் சிறப்பு Maadu திருச்சி அதவத்தூர் பட்டறை செந்தில் மாடுப்பான். வல்லம் டேவிட் அண்ணனுக்கு நன்றி. திருச்சி அதவத்தூர் பட்டறை செந்தில் மாடுப்பான். மஞ்சள் கலர் டீஷர்ட் பத்தாம் நம்பர் யாரு தம்பி? பத்தாம் நம்பர் யாரு? அண்ணே அண்ணே பத்தாம் நம்பர் விழா கமிட்டி எது பிடிங்க. பத்தாம் நம்பர் புடிச்சு கொடுங்க, போலீஸ் காவல்துறை கொடுங்க. கோவிலூர் அருண் பிரதர் சிறப்பு Maadu திருச்சி சுண்ணாம்புக்காரம்பட்டி பி குமார் மாடுப்பான். திருச்சி சுண்ணாம்புக்கார அண்ணே பத்தாம் நம்பர் யாரு புடிங்க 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 புடிங்க. என்ன பழக்கம் தம்பி இது? இன்ஜினியர் ஓசிஎஸ் ராஜேஷ் மாடுப்பான். என்ன கேட்ட பயலுக்கு பூரா மேல இருக்கிறாங்க. Maadu வெற்றி பெற்றிருப்பான். இந்த பேச்சுக்கு கடை புதுக்கோட்டை விடுதி அதிமுக ஒன்றிய அவைத்தலைவர் தமிழ்மணி மாடுப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். தம்பி கீரித்தன தம்பி கொஞ்சம் ஓரமா போடா. வெள்ளத்துக்கு மறுபடியும் கொம்பு பிடிக்காதையும் வாழை பிடிக்காதையும் காலை கட்டி போடக்கூடாது. எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் கொம்பேல இதையும் கொம்பு பிடிக்க பாக்குறாங்க. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டை தூக்கி வெட்டி விடுங்க.
மண்ணப்பா Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றதுப்பா.
இந்த பாருங்க செங்கோட்டுவன்.
Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கட்டில் மேடம். கடைசி முப்பது Maadu மேடம். ஒரு கிரைண்டர்ப்பா. வேலூர் மாடு மாடுப்பா. சூப்பர் Maadu. வேலூர் மாடு மாட்டுக்கு அண்ணன் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அண்ணன் கடுக்கா கடுப்பா. முப்பது Maadu. Maadu வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். அண்ணா சார் எம்சி விக்னேஷ் Maadu முனிப்பா. ராப்புசர் சின்ன குருஸ் எம்சி விக்னேஷ் Maadu முனி. Maadu வெற்றி பெற்றது ஒரு கட்டில்பா. நாடு நெருஞ்சிப்பட்டி வீர தமிழச்சி சருமி Maadu மருதுப்பா. ஒரு டைனிங் டேபிள். சார் காவல்துறை கொஞ்சம் பாதுகாப்பா நின்னுங்க. கலெக்ஷன் மேல எல்லா கையிலும் வெட்டி விட்டுருக்கானே. என்ன ஒரு ஐயா அப்படி என்ன
வச்சிருக்காரு, நீங்க சொல்ல சொல்ல தான் கொடுப்பாரு.
வழக்கறிஞர் பரமசிவன் சொல்லிட்டாரு, நிறைய அடிச்சு விடுதேன் பண்ணிட்டாப்ல. வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, கடுக்க கடை நான் பழனி ரொக்க பரிசு ஒண்ணு.
அருமை அருமை அருமை.
அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறாத விட்டுறாத நல்லா அப்படி கயிறு போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கயிறால ரொம்ப பாதிக்கப்படுது. என்னங்க கிருகிருன்னு சுத்தி எடுக்குதுங்க. தம்பி தம்பி கழுத்தை பிடிக்காத தம்பி. ஏ இப்படி நீ விட்டுரு தம்பி, தம்பி நீ விட்டுரு. சூப்பர் காலை சூப்பர் தம்பி தம்பி விட்டு விடுற விட்டு விடுற தம்பி விட்டுற விடுற எந்திரிக்கிட்டேன். ஐயப்பா அதுக்கே கிறுக்கடிச்சு போச்சு போல இருக்கே. விட்டுறா விட்டுறா தம்பி நல்லா அப்படி காலை சூப்பர் வீரர் சூப்பர். கயிறால தான் மாடு ஏமாந்துருச்சு, இல்லைன்னா மாடை பிடிச்சிருக்க முடியாது. விட்டுறாது விட்டுறாங்க. நல்லா பிடிக்கணும். ஒரு பிடி மட்டும் நான் ஒரே ஒரு பிடி மாடுபிடி வீரர் வீரர் வெட்டி விட கடுக்க கடை பழனி வேலுக்கும் ரொக்க பரிசு ஒண்ணு, மாட்டுக்கும் ஒரு ரொக்க பரிசு. நான் கடுக்க கடை பழனி வேலுக்கும் மாட்டுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
புதுகை காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடு. திருவரங்குளம் ஏவிஎம் பாத்திர கடையன் பர்னிச்சருக்கு வந்த மாடுப்பா.
டேய் யாரா டேய் வெளிய போடா வெளிய போடா வெளிய போடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் திருவரங்குளம் ஓரமல்ல சொல்லிவிட்டேன். ஐயா ஐயா அவெல்லாம் பெரிய ஆளுங்க. ஒரு புடிச்சு தொட்டு பாரு.
சொல்லுங்க.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெட்டி. ஐயா ஐயா ரெண்டு ஊரு அப்பா செல்லுங்களா நடிகர் மாடுப்பா. எப்ப இவ்வளவு பேர் வந்தா இவ்வளவு கயிறு இருந்தாலும் பரிசு இல்லாம விளையாட முடிச்சிருப்பா. கயிறு அவுத்தாச்சு அவுத்தாச்சு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் செடுப்பு. மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் தமராக்கி ஐயனார் கோயில் மாடு. தம்பி கொம்பு பிடிக்க கூடாது தம்பி. வீரர் வெட்டி பெற்றால் வீரர் வெட்டி பெற்ற சொல்ற வரைக்கும் பிடிக்கணும். நீங்க கொண்டு ஆட்டிய மேடம் எல்லை கொடி தாண்டி நிக்க சொல்றாங்க. எல்லை கொடி தாண்டி நின்னுங்க. மாடு வெட்டி போயிட்டு அண்ணே பரமசிவனே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே நம்ம பசங்களை. எல்லை கொடி
அப்பா நம்ம கமிட்டியில
வெள்ளை சட்டை போட்டவர் ஒரு நிமிஷம் இங்க வாங்க, இங்க வாங்க, கபடி, இங்க வாங்க,
இங்க வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
இங்க வாங்க.
கனிய சுப செந்தில்குமார் வாண்டாயிரம் மாடுப்பான்.
ஏய் இவன் தூக்குடா இவன் தூக்கு. ஏய்
கீழக்கிரம்பு கோட்டை இளைஞர்கள் சிறப்பாக சந்திர காஜாப்பட்ட ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பாக டைனிங் டேபிளோட எக்ஸ்ட்ரா பரிசு. கோவில் ஒரு முத்துமாரியம்மன் கோவிலுக்கு அந்த மாதிரி காத்தான் விடுதி காட்டு கோவில் பட்டவில் பட்டவன் கோயில் மாடுப்பான்.
புடிச்சால
ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டுரு. கயிறு போட்டுருவோம் நீ அண்ணே போட்டுருவானே. தலைவர் அன்பு மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பைகளும் ரொக்க பரிசு. என்ன சரியா ஓட்டி விட்டு நீனே ரெண்டு தாம்பாரு ஓட்டம் ஆத்தாரி போய் பார். மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டில் பா. ஆனால் கருக கல்லம்பட்டி திருப்பதி மாடுப்பா. ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். வழக்கறிஞர் பரமசிவனம் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே எப்ப நீங்க பேச முடியும்?
முடியும் முடியும் நூறு பத்து இருபது நிமிஷம். விராலிமலை கட்ட புலிக்காடு மாடு வக்கீல் பரமசிவத்துக்கு அந்த மாடுப்பா. ரொக்க பரிசு ஒண்ணும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்குமா. கொஞ்சம் வேகமா வேகமா. சார் எத்தனை மாடு மேல வந்திருக்கு? கடைசி பத்து நிமிஷம் சார். கடைசி பத்து வைப்ரேஷன்ல இருக்கேன் நான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. நெம்ம கோட்டை சரவணன் மாடு, ஆனாமலை சரவணன் மாடு. சைட்ல நிக்கிறவங்கள கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். டைனிங் டேபிள் பா. சூப்பர் அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். பிடியில திருப்தி இல்ல, கொம்பு பிடிக்கூடாது பிரதர்.
அண்ணே ஒரு ஒரு ஆளா அவர் விரட்ட முடியாதுண்ணே, கொஞ்சம் போகணும். நீங்களே மாடு வருமுண்ணே, என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்த்துட்டு வீட்டுலதான் பண்றதை பண்ணிட்டு இருக்கேன். அங்கே போய் பாருங்களேன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தயவுசெய்து கயிறோட வந்தாங்க எல்லாத்தையும் அவுத்துருங்க. எம்பிடிஸ் கார்த்திக் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பாரு. தொட்டு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மங்கத்து வெண்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு கட்டல் கடுக்காக்கடை தொழிலதிபர் பழனி
எல்லாம்
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
செங்கவள நாட்டார்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. திருச்சி நவல்பட்டு மாடு மாடு வெற்றி பெற்றது. அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு ஒரு கிராம் மோதிரம் ஒண்ணுப்பா. கொம்பன் ஒரு கிராம் மோதிரம் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வாங்கிக்க வாங்கிக்க.
இந்த வெள்ளை சட்டை பிரைஸ் கிடையாது. இந்த இல்ல இல்ல இந்த இந்த பிரைஸ் கிடையாது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெட்டி போடுறதா பிரைஸ் கிடையாது.
செல்வம் காரி இருக்கிற மாதிரி அரசர் பெட்டி வீரபாண்டியன் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜய் விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள்.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் ரொக்க பரிசு முடிஞ்சா முடிஞ்சு பாரு.
சிங்கமணி சேர்மன் ஜெயந்தன் அவர்களை வருகிறோம் வரவேற்கிறோம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மலர்ச்சி விஜயபாலா மாடுப்பா. புதுக்கோட்டை விடுதி வீர தமிழச்சி விஜயபாலா இல்ல வீர தமிழச்சி மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ராஜபதி ரியல் சிறப்பு அந்த மாடு. புதுக்கோட்டை விடுதி வீர தமிழச்சி விஜயபாலா மாடுப்பா. சூப்பரா இருக்குங்க மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசுப்பா. புதுக்கோட்டை விடுதி விஜய் முருகனுக்கு அந்த மாடு. கும்மங்குளம் சேசு மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். கும்மங்குளம் சேசு மாடு.
செங்குட்டு வந்தார் அவர் விஜயபாஸ்கர்
முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
அந்த ரொக்க பரிசு எங்க எங்க அந்த ரொக்க பரிசு அங்கிட்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அங்க நான் பாண்டியன் வச்சிருக்காப்ல. பாண்டியன் பாண்டியன் பாண்டி அவர் அமைச்சர் கொடுத்த ரொக்க பரிசு நீங்க வச்சுக்கலாம். அப்படி அங்கிட்டு கொடுங்க. ரொக்க பரிசு அங்கிட்டு இருக்கான், அதை வாங்கி கொடுத்துருங்க.
ஓமக்கல்லுப்பட்டி செந்தில் கிரப்பர் கோயில் மாடு பெரியசாமி கோனாருக்கு அந்த மாடுப்பா. புடிச்சு பாரு,
தொழிலதிபர் வழக்கு ரொக்க பரிசு இருந்தா வாங்கிட்டு போறாரு. ஆமா, திருப்பி வந்து கேட்காம.
புடிச்சு பாரு.
முடிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும். அழகுடா ஆத்தாடி. மாடு வெற்றி பெற்றது. பையனுக்கு என்ன பாருங்க. ஓகே, மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை விடுதி தர்மராஜுக்கு வந்த மாடு சூத்தியம்பட்டி தாயத்து முருகன் மாடுப்பா. ஒரு நந்து செல்வம் நினைவாக ஆலங்குடி வீர விளையாட்டு நண்பர்கள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வாங்க.
முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. புடிங்க தம்பி, தொட்டு போற ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகா, அருமையான வீரர். மாடுடைய வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வாராப்பூர் நாடு கருப்பூர் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
இங்க பாருங்க. ஐயா மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க
அது போயிருச்சா? புதுக்கோட்டை மாவட்டம் அம்பு கோவில் ஐயாத்திரை அப்பு காலப்பா. மாடு வெற்றி பெற்றவர் கட்டில் கருமலங்கோட்டை தங்கவேல் இபி கோபாலன் நம்மள சிறப்பு அந்த மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்லாண்டிக் ஸ்கூல் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
தம்பி. தம்பி இப்படி நின்னா எப்படிப்பா?
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆ செகுடுவா சார், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லுங்க சார்.
குளமங்குடி வடிவுலகன் மாடு விபிஎஸ் சின்ன இருப்பான்.
அடிக்கடி சொல்லுங்க.
வர்ற மாட்டுக்கு கடுக்க காடு திருநெல்வேலி நான் பழனி வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
கமிட்டி அந்த ஆளே நிக்க
விழா கமிட்டி சார்பில் டைனிங் டேபிள். பாலச்சந்திரன் நினைவாக மாத்தூர் பாலச்சந்திரன் மாடு கொம்பன் பா.
சொல்லிக்கிட்டே இருக்கேன் சார்.
விழா கமிட்டி சார்பாக கட்டில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு.
ஏய் இந்த சிவப்பு பணியை அனுப்பிச்சு விடு. சார் வந்து வாங்கப்பா, ரொக்க பரிசு வாங்கி வந்து வாங்க, நிறைய இருக்கு வா. அனுப்பு அனுப்பு.
தமிழ் மணிக்கு வந்த மாடு திருவரங்குளம் பாலாகுருசி எம் எஸ் முருகேசன் மாடுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னாள் அமைச்சர் அண்ணன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
புதுக்கோட்டை.
என்னடா தம்பி மூஞ்சியை காட்டுற நேரடியா அப்படின்னு பாருங்கண்ணே.
ஏய், க்ளோஸ் பண்ண.